நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை அவமதித்ததை கண்டித்து நாடாளுமன்றத்தில் அமல் ஏற்பட்டிருக்கிறது இன்றைக்கு அதனுடைய தாக்கத்தால் இந்தியா கொடுக்க ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலைமை திசை திருப்பதற்காக திசை மாற்றுவதற்காக நாடாளுமன்ற பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடி கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் தொடுத்து திசை திருப்புவதற்காக இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அம்பேத்கர் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநிறுத்துவதற்காக ஒரு ஜனநாயக நாட்டை வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட ஒரு தேசத்தை வழிநடத்துவதற்கான ஒரு அற்புதமான அரசியல் சாசன சட்டத்தை செதுக்கி தந்த சிற்பி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர்களை இவ்வளவு நாட்களும் ஏதோ அவர்களை தூக்கி கொண்டாடுவது போன்ற ஒரு மாயையை ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருந்த பாஜகவும் ஆர் எஸ் எஸ் அந்த வார்த்தைகள் மூலமாக இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறார்கள் இதை இன்றைக்கு நாடு முழுக்க எதிரொலிக்கக்கூடிய நிலையில் அதை திசைந்திருப்பதற்காக பல்வேறு சதிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அம்பேத்கர் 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 என்று பேச வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு மோடி அரசு நாடாளுமன்றத்திலும் அவருடைய ஆட்சியின் மூலமாகவும் இந்த நிலையை உருவாக்கி உருவாக்கியிருக்கிறார்கள் அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் நாட்டை நடத்துவதை விட்டு மனு சட்டத்தின் அடிப்படையில் தேசத்தை வழிநடத்துவதற்கான பல்வேறு சதித்திட்டங்களை அவர்கள் செயல்படுத்தும் போது அரசியல் சாசன சட்டத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்று அதனை ஓங்கி முழங்க வேண்டிய நிலையும் அந்த அரசியல் சாசன சட்டத்தை வகுத்து தந்த அம்பேத்கரை நிலையும் அம்பேத்கரை பேசாமல் வேற யார பேச முடியும் அம்பேத்கர் பேசுவதை அவர்களால் இன்றைக்கு ஏற்க முடியாமல் இன்றைக்கு அவருடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டிருக்கிறார்கள் அவருடைய முகம் மூடி கலண்டு தொகி கொண்டிருக்கிறது இந்த நிலையை இந்த வன்மையாக கண்டிக்கிறோம் அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அமித்ஷாவை பொறுப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மனித மக்கள் கட்சியின் சார்பில் வைக்கிறோம் அரசு வந்து சொன்னீங்க மாநில அரசு வந்து வளங்களை கொள்ளடிக்கிறதா அதாவது குறிப்பா வந்து கேரளாவுக்கு கனிம வளங்களை கடத்துறதாகவும் இருந்து கழிவுப் பொருட்களை தமிழகத்துக்கு எடுத்து வர்றதாகவும் பிரேமலதா வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இதை இத பத்தி என்ன சொல்றீங்க இந்தியாவிலேயே அனைத்து மக்களுக்குமான ஒரு சிறப்பான ஒரு அரசை வழங்கி கொண்டிருப்பது தமிழ்நாட்டினுடைய அரசுதான் என்பதை இன்றைக்கு அனைவரும் அறிந்த ஒன்று ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கிறோம் தொடர்ந்து கட்சியாக இருக்கிறோம் என்பதை தாண்டி தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய சித்தாந்தம் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது இன்றைக்கு கேரளாவினுடைய பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள் வருகிறது என்று சொன்னால் அது எதற்காக வருகிறது எப்படி வருகிறது என்பதை எல்லாம் ஆய்வு செய்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்களும் முன்வைக்கின்றோம் கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொல்லாமல் இந்தந்த அடிப்படையில் இப்படி வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது என்ற புள்ளி விவரங்களை அவர் வெளியிட்டால் அதை பற்றியும் பேசுவதற்கு நாங்கள் தயாராக எதிராக பேச வேண்டும் என்ற மனநிலையில் அவர்கள் பேசுவதை மனித மக்கள் கட்சி கேட்கணும் ஜாதி மதம் பேதம் இல்லாமல் தான் வந்து தமிழகம் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா பல இடங்களில் அதாவது டேங்கர் இப்போ டேங்கரில் வந்து தண்ணி கழிவு கடந்து அதாவது கழிவு அதே மாதிரி புள்ளியில் வந்து பூட்டில் வந்து கழிவு பூசணுது இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஜாதி ரீதியாக தான் கையிலப்படுது இந்த இடத்துல வந்து முதலமைச்சரும் அங்கே வந்து நேரடியாக ஆய்வு பண்ணல குற்றச்சாட்டும் இருக்குது அதாவது இந்தியா என்கின்ற இந்த தேசம் எப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு மிக்க பிரச்சனைகளை கொண்டதாக இருக்கிறது என்பதையும் சாதிய கட்டமைப்புகள் இறுகி கிடக்கிறது என்பதையும் நாம் எல்லாம் நன்றாக அறிந்து கொண்டுதான் நாம் சொல்வது இந்திய அளவில் நாம் எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாடு என்பது எல்லா வகையிலும் ஒரு மேம்பட்ட மாநிலமாக இருக்கிறது இதற்கெல்லாம் ஆதரவாக இது போன்ற ஒரு சாதி வெறியோடு நடக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு மனப்போக்கோடு இந்த அரசுகள் இருக்கிறதா இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள் பாஜகவை தவிர ஆக வந்து இன்றைக்கு இவர்கள் எல்லாம் எதிராக இருக்கிறார்கள் சாதியினுடைய அந்த ஏற்றத்தாழ்வுகள் சமப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் எல்லாருக்குமே ஒற்றை கருத்து தான் இருக்கிறோம் அளவில் இருக்கிறது நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஒன்றாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று மனித மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் தெரிவிக்கிறோம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை சிதைத்து இந்தியாவினுடைய மாநிலங்களின் கூட்டாட்சி தத்துவத்தை நிர்மூலமாக்கக்கூடிய ஒரு சதி திட்டத்தை பின்புலமாக கொண்டது இன்றைக்கு எப்படிப்பட்ட தேர்தலாக அது ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்க போகிறது பல்வேறு மாநிலங்கள் இருக்கிறது இந்த நாடு உருவாகும் போது எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்கலாம் அதே நிலை அடுத்த ஒரு ஒரு ஆட்சி கவிழும்போது ஒரு மாநில அரசு ஒரு சிறுபான்மை அரசாக அமைவதோ அல்லது உறுப்பினர்கள் கட்சி மாறுவதோ ஏதோ ஒன்று நடந்து அந்த இடத்துல ஆட்சி கலைக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்து விட்டது ஆட்சி நடத்த முடியாத நிலைமை சொன்னா அந்த மாநிலத்துக்கு தான் தேர்தல் நடத்த வேண்டும் இன்றைக்கு நாங்க இந்தியா முழுக்க ஒரே தேர்தல் தான் நடத்துவோம் சொன்னா அப்ப அந்த மாநிலத்தினுடைய நிலமை என்ன அந்த மாநிலத்தை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்துருவீங்களா அப்ப மத்திய ஒன்றிய அரசே வந்து அந்த கலைக்கப்பட்ட மாநிலங்கள் அல்லது தேர்தல் நடத்தாத மாநிலங்களுடைய அரசுகளை தவிர கட்டுப்பாட்டில் வைப்பதற்கான ஒரு செய்தி திட்டம் மாநிலங்களே கூடாது என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசினுடைய திட்டம் அவர்கள் வந்து அவருடைய தலைவராக அவர்கள் போற்றி புகழக்கூடிய கோல்வாக்கர் ஆர்எஸ்எஸ்னுடைய எஸ் எஸ் குருஜி கோல்வாக்கர் இதைத்தான் சொல்றாரு இந்த தேசிய இனங்களுடைய கூத்துன்றதெல்லாம் வந்து இது ஒரு தேசமே அல்ல இது உயிரற்ற சடலம் நாரிய சடலம் சொல்றாரு அவ்வளவு மோசமாக விமர்சிக்கக்கூடிய அவர்கள் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தையோ தண்ணீர் தாழ்வு பல்வேறு மாநிலங்களாக இருப்பதையோ ஏற்காமல் ஒரே நாடு ஒரே தலைவர் ஒரே ஆட்சி இவ்வளவுதான் மாநில உரிமைகள் என்பது மாநிலத்தினுடைய தனித்தன்மைகள் என்பது மொழியினுடைய தனித்தன்மைகள் என்பது எல்லாத்தையும் சிதைப்பதற்கான ஒரு சதி நடக்கிறது தேர்தலே இல்லாத ஒரு தேசமாக இதை மாற்றி கூட சர்வாதிகார நாடாக இந்த நாட்டை மாற்றிவிடக்கூடிய ஒரு அபாயமும் இந்த நிலையே தொடரணும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று இன்றைக்கு இந்தியா கூட்டணியின் சார்பில் வலுவாக இருந்திருக்கிறோம் இன்றைக்கு அது கூட்டு நாடாளுமன்ற குழு கேட்டிருக்கிறது அது எந்த நிலையில் அது திரும்ப கொண்டு வரப்பட்டாலும் அது இறுதி மூச்சு வரை அதை எதிர்த்து போராடுவோம்